மீனராசி நண்பர்களே, நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரத்தை முதன்மையாகவே நான் சொல்லிடுறேன். இது உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களை வாழ வைக்க போகிற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. நிறையா பேரினுடைய வாழ்க்கையில், உங்களுடைய லைஃப்பில் இன்றைக்கும் சரி, இல்லை முதன்மையாக நீங்கள் என்றைக்கு எந்த காலகட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, உங்களை வந்து காப்பாற்றுறது குலதெய்வம் மட்டும்தான். உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்களுக்கு இப்போ உதவலை அப்படிங்கிற பேரில் நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இந்த விஷயம்தான். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இதை கண்டிப்பாக ஒரு 3 டைமாவது நீங்கள் இப்போ டைப் பண்ணுங்கள். தினமும் 27 முறை இதை உச்சரிங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். குலதெய்வம் உங்களோட வரும். குலதெய்வம் வந்து நம்மளோட வந்துச்சு அப்படின்னாவே போதுமானது. குலதெய்வம் நம்மளோட வரும். இந்த விஷயத்தை சொல்வதன் மூலமாக குலதெய்வம் நம்மளோட வரும். எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தடுப்பதற்கு குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு துணை இருக்கும். ஸோ இது மீனராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்க போகுது. ஸோ நான் சொல்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் சொல்கிறோம், ஓம்ங்கிறது பிரபஞ்ச வார்த்தை. ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ இந்த வேல் காக்க அப்படிங்கிறது முருகனுடைய முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுதுங்க. இந்த வேல் அப்படிங்கிறது கடவுளை, அதாவது உங்களோட குலதெய்வத்தை யாராவது கட்டியிருந்தாலோ, உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு வராமல் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கோபங்கள் இருந்திருந்தாலோ அதை சரி பண்ணுவதற்கு இந்த விஷயம் வந்து கட்டுடைப்பதற்காக பயன்படுத்துவாங்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க இப்படிங்கிற வார்த்தையை, இந்த மந்திரத்தை தினம் ஒரு 3 முறையாவது நீங்கள் வந்து உச்சரிங்க. 27 முறை உச்சரிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதை வந்து 27 முறை தினம் தினம் உச்சரிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 48 நாட்கள் இதை வந்து கன்டினியூ பண்ணுங்கள். இந்த 12 நாட்களே, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 12 நாட்களே உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது எதுக்கெல்லாம் உங்களுக்கு பயன்பட போகுது, என்னெல்லாம் உங்களோட லைஃப்பில் நடக்க போகுது, உங்களுடைய குணாதிசயங்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு சார் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. கீழே ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயும் ஓடிட்டு இருக்குங்க. இது எதுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சமீபத்தில் ஒரு திரைப்படத்தில் இசையமைப்பாளரும் டைரக்டரும் அந்த ஆக்டரும் அதிகமாக வந்து ஜோதிடம் பார்த்ததை எதுவுமே பண்ணுவாங்க. ஸோ பயங்கர ஹிட் அடித்த படம், எங்களோட சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ நம்மளோட Jodhidar தான் வந்து குறித்து கொடுத்தாரு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ அவர்கிட்ட தான் வந்து இன்றைக்கும் விஐபிஜி நிறைய விஐபிஸ்கள் வந்து அவர்கிட்ட தான் வந்து சீக்கிரட்டாக ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் பொலிட்டிஷியன்ஸும் பார்த்துட்ருக்காங்க. நிறைய அரசியல் பிரமுகர்களும் இவர்கிட்ட தான் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அவரோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதிகமாக காசாகும் மூலம் பயந்துக்க வேண்டாம். எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் தனிப்படையான ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது. ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசியிருந்தாலும் மிடில் கிளாஸுக்கு தகுந்த மாதிரி தான் பார்க்குறாரு. ஒன்றும் பெரிய அமௌண்ட் அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் இது கவலைப்பட்டுக்க தேவையில்ல. ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு வந்து எல்லா சொல்யூஷனுமே கொடுக்குறாங்க. கீழே ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி இது வந்து நம்ம சொல்ல போகிறது பொதுப்படையான ஜோதிடம், இப்போ நம்ம வீடியோவில் சொல்ல போகிறது. ஸோ தனிப்படையான ஜோதிடம் பார்க்குறதா ஃபோன் நம்பர் கொடுத்துட்டோம். ஸோ அதனால் நான் தெளிவாகவே நம்ம சொல்லி முடிச்சிடறேன். சரி சார், இந்த குலதெய்வத்தோட கட்டை உடைக்கக்கூடிய ஒரு வரி முருகன் மந்திரம் தான் இப்போ நான் சொன்னது, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிறது. இதனால் மிகப்பெரிய நன்மை உண்டாகுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற இந்த ஒரு வரி முருகன் மந்திரத்துக்கு சர்வநாச கட்டுக்களையும் உடைத்த முருகன் கையில் உள்ள வேல் காக்கும் என்பதுதான் பொருளுங்க. அதாவது எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் அதை அந்த வேல் மூலமாக நிவர்த்தி செய்து அந்த கட்டை உடைச்சி அதன் மூலமாக நன்மை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா இந்த மந்திரம் உங்களை காக்கும். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. சரி சார், இதை வந்து 27 முறை தினம் உச்சரிக்கிறாங்க. இதனால் என்ன நன்மைகள் கிடைக்கும், எந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வேணும். ஸோ இந்த மீனராசியோட பண்புலன்கள் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சே வாழக்கூடிய ஒரு நண்பர் இவங்க இருக்காங்க அப்படின்னா இவங்களோட குடும்பம் இவங்களை சார்ந்து தான் கண்டிப்பாக இருக்கும். இவங்க வேலைக்கு போகிறாங்க போகல அதெல்லாம் அப்புறம், ஆனால் ஏதோ ஒரு வகையில் இவங்க குடும்பம் இவங்களை நம்பி தான் இருக்கும். இவங்களும் குடும்பத்துக்காக எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் என்ன, இப்போ நீங்கள் ஒரு அண்ணன் தம்பி இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அப்பா அம்மாவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு பார்ட்டாக தான் பார்ப்பாங்க. எல்லாம் தான் செய்கிறது எல்லாமே நீங்கள் தான், ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு பார்ஷியாலிட்டியை தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சில கண்ணோட்டத்தில் தான் உங்களுக்கு வந்து நடந்துகிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நன்மைகளை செய்து துரோகங்களை சந்தித்த ஒரு முக்கியமான ராசி. இப்படி நீங்கள் செஞ்சிருப்பீங்க, வந்தாலும் போய் உங்களை பேசிட்டு போவான். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நன்மை செஞ்சிருப்பீங்க, அதை மைண்டில் கூட வச்சுக்காம அவங்க வளர்ந்துருப்பாங்க, ஆனால் அவங்கள வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் ஏற்றி விட்டு அழகு பார்த்த ராசி இந்த மீன ராசி. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக சில கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா சில விஷப்பூச்சிகளால் நீங்கள் வந்து கடி வாங்கியிருப்பீங்க கடந்த ஒரு 3 வருட கணக்கில். ஸோ இதில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, சில கேஸு வம்பு வழக்குகளை சந்திச்சிருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக தான் எல்லா விஷயமே நடந்திருக்கும். இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சில கேள்விக்குறியோடு நீங்கள் வந்துட்டு இருக்கிறவங்களாம் வரக்கூடிய நேரமும் நல்ல நேரமாகவே அமையுது. அந்த நேரத்தில் கடவுள் உங்களுக்கு துணை இருந்தால் தான் அந்த நல்ல நேரத்திற்கான கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படும். அதனால தான் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறது. ஸோ இந்த மீனராசிக்காரர்கள் முதன்மையாக வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வணங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் குலதெய்வம் வந்து உங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னா அப்போ உங்கள் கட்டுக்கள் உடைக்கப்படணும். அதுக்கு தான் இந்த மந்திரம் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. தினம் 27 முறை ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இது உங்களோட குலதெய்வ இடத்துல சொன்னாலும் சரி, உங்களுடைய இடத்துல சொன்னாலும் சரி, நீங்கள் எங்கே பிரயாணிக்கும் போதும் 27 முறை. ஒரு டிராஃபிக்கில் போயிட்டு இருக்கேன் சார், ஹெல்மெட்டை மாட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள் சார், ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு 27 முறை சொல்லுங்கள். இது அப்படியே தொடர்ந்து 48 நாட்களுக்கு அதிகரிங்க. முதல் 12 நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். 48 நாட்கள் என்ன, ஒரு மண்டலம். ஸோ இந்த 12 நாட்கள் கால் மண்டலம், 24 நாட்கள் அரை மண்டலம். இது எப்படி 48 நாள் வந்துச்சு? 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் 9 கிரகங்களும் சேர்ந்து தான் இந்த 48 நாட்களும் உங்களுக்கு வந்து உருவாச்சுங்க. ஸோ இந்த மாதிரி கிரகத்தை உள்ளடக்கி இந்த 48 நாட்களும் உங்களோட பிரபஞ்ச மந்திரமான ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிறது இணையும் போது உங்களினுடைய குலதெய்வமானது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நன்மை செய்யும்.
எந்த தடைகள் இருந்தாலும் அதை வந்து தூக்கி போட்டுட்டு, எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் முடிவு கட்டிட்டு வாழ்க்கையை அருமையாக வாழ்வதற்கு இந்த இறைவன் எப்பொழுதும் துணை நிற்பதற்கு இந்த கடவுளாகிய குலதெய்வம் நமக்கு துணை வருங்க. இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயமானது குடும்ப ரீதியான சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். நாவடக்கம் கண்டிப்பாக தேவை. நீங்கள் எப்போவுமே இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நாவடக்கம் கொஞ்சம் கம்மி தான். கொஞ்சம் சில இடத்துல வார்த்தையை விட்டுருவீங்க, சில அது இதுன்னு பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருப்பதற்கு உங்களுடைய நாவடக்கம் முதன்மை. அதே மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குக்கோ இல்லை பஞ்சாயத்துக்கோ போகிறீங்க அப்படின்னா அதை அத்தோடு தவிர்த்துக்கோங்க. அது இன்னைத்து காலகட்டத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு 3 வருடத்துக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு பஞ்சாயத்துக்கு போகிறது, கட்சியில் இருக்கீங்க, ஒரு எதுக்கு பேச கூப்பிட்றாங்க, அதெல்லாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணிது பெட்டர். அப்படியே ரொம்ப கட்டுப்பாடாக போகிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் பார்த்து பேசுகிறது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களுடைய தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணமானது, டாக்குமெண்டானது கொஞ்சம் பார்த்து அதிகமாக பணம் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செலுத்துங்க. பார்ட்னர்ஸ்லாம் பார்ட்னர் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தொழில் ரீதியாக உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். 100% உங்களுக்கு கிளியர் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை பார்த்து கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை, டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. மற்றபடி உடலுக்கு ஏதாவது லைட்டாக ஒரு மாதிரி இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துடணும். அதிகமான தூக்கமின்மை பிரச்சனைகள் வருவதற்கான காரணங்களும் சில விஷயங்களும் உங்களுடைய தேவையில்லாத டென்ஷன்னாலையும் உங்களுடைய தேவையில்லாமல் நீங்கள் மற்றவங்ககிட்ட ப்ரெஷர் எடுத்துக்கிறதுனாலே தான். அந்த ப்ரெஷரெல்லாம் தூக்கி போட்டு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் நாட்களை ஒழுங்காக கடந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லப்போனால் முன்னாடி சொன்னதான் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஓம் ஐம் ரீம் வேல்காக்கா அப்படிங்கிற மந்திரத்தை தினம் 27 முறை சொல்லி 48 நாட்களுக்கு தொடருங்க. ஃபஸ்ட்டு 12 நாட்களே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். முடிஞ்சால் தயிர் சோறோ எலுமிச்சம் சோறோ ஏதோ ஒரு சாப்பாடு செஞ்சு அதை கண்டிப்பாக ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் போடுங்க. அந்த அன்னதானம் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் வெளியே நில்லுங்க. வெளியே நின்று அதில் ஒரு சின்ன ஒரு டிப்னி மாதிரி இருந்துச்சுன்னா போதுங்க. அதில் செஞ்சு ஒரு 10 பேருக்கு சின்ன சின்ன கரண்டியில் போட்டு கொடுத்தீங்கன்னா போதும். வைங்க வயிறார சாப்பிட்டாங்கன்னா போதும். நீங்கள் அதிகமான செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு சிவாலயத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு அம்மன் ஆலயத்திலேயோ நீங்கள் வந்து இப்படி சாப்பாடு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா போதுமானது. இல்லை உங்கள் குலதெய்வ இடத்துலேயே கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது தான். ஸோ இதன் மூலமாகவே பல நன்மைகள் நீங்கள் வந்து கையில் அச்சீவ் பண்ணுவீங்க. அதை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருனுடைய கேள்விகள் இருக்குது. சார் இதெல்லாம் ஓகே, வேறு ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துருக்கோம், அந்த விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறவங்களாம் பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவு கொஞ்சம் பார்த்து நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். கொஞ்சம் யோசித்து எந்த விஷயம் பண்ணாலும் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. மற்றபடி பெரிய தடங்கல்கள் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் டிலேவாக நடக்குது அப்படின்னா நீங்கள் பதட்டப்படக்கூடாது. அதுக்கு ஓரளவு கொஞ்சம் பொறுமையாகவே நடக்கணும். ஒரு பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்குது, எடுத்தோடனே லாபம் அதிகமாக வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. லாபம் வரும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிக லாபம் வரும், அப்படி தான் எதிர்பார்க்கணும். லாஸுக்கெலாம் போகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். அகலக்கால் வச்சிங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க. ஸோ பொறுமையாக பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. அதே மாதிரி நிறைய பேர் நிறைய சின்ன சின்ன கேள்விகள்லாம் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அதை கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்சால் பதிவிடுங்க, முடிஞ்சால் அதிலே ரிப்ளை பண்ணுறோம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு டிஸ்கிரிப்ஷனில், இல்லைனா மேலேயும் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் சொன்னீங்க அப்படின்னா A to Z உங்களோட ஜாதகத்தை சொல்லிடுவாங்க. பிரபல Jodhidar, நீங்கள் கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ அவர் நாம் கேட்டதுனால அவர் நம்பர் வந்து கொடுத்துருக்காரு. நம்மளுடைய ரொம்ப நம்மளோட நண்பரானதுனால நம்மளுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காரு. ஸோ நம்மளோட சேனலில் கொடுக்குறோம், எங்களுக்காக நீங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறதுனால அவர் நம்பர் கொடுத்து உங்களுக்காக நீங்கள் பேசி தீர்த்துக்கிறதுக்காக நம்பர் கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் உடனே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஜோதிட ரீதியாக, உங்களுடைய ஃபேமிலி ரீதியாக, வசியம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி A to Z அவர்கிட்ட தீர்வு இருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓப்பனாக பேசலாம். எல்லாமே சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. எல்லா விஷயங்களுமே அவர் வந்து 4 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா 4 இடத்துலையுமே வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கும் பகிருங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா உண்மைன்னு டைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.